வணக்கம். biggbossseason eight இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் லைவில் வந்து eat five star do nothing அந்த டாஸ்க் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஃபைவ் ஸ்டார் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக எல்லோரும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. ஸோ ஃபைவ் ஸ்டார் எடுத்துக்கிட்டு போய் முன்னாடி நின்று நீங்கள் எந்தெந்த இடத்துல எல்லாம் டூ நத்திங் எதுவுமே செய்யாமல் இருப்பீங்க, செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. நம்ம சௌந்தர்யா மேடம் வராங்க. வந்தோடனே எனக்கு பிடிச்சதே டூ நத்திங் தான் அப்படிங்கிறாங்க. எனக்கு எதுவுமே செய்யாமல் இருக்க தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டில் நான் ஒரு நாள் ஃபுல்லாக என் ரூம்லேயே இருந்திருக்கேன், எதுவுமே பண்ணாமல். ஸோ ஒன்லி டிவி மட்டும் பார்த்துக்கிட்டு ஒரு வீட்டிலேயே இருந்திருக்கேன். எனக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கிறது வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பிக் பாஸ்க்குள்ளே வந்ததுக்கப்புறம் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் எனக்கு வந்து எந்த ஒப்பீனியனுமே இருக்காது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கே எனக்கு டைம் எடுக்கும். ஸோ அதனால் நான் எதுவுமே சொல்கிறதும் கிடையாது, அவங்கள வந்து கன்சிடர் பண்ணுறதும் கிடையாது. ஸோ அதுதான் என்னுடைய டூ நத்திங் மூமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சௌந்தர்யா நீங்களா, உங்களுக்கா ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. ஓகே, அது சொல்லும்போது நல்லா இருந்தது. ஏன்னா நிறையா பேருக்கு அப்படி தான், எதுவுமே பண்ணாமல் அப்படியே தூங்கிட்டே இருந்தோம்னா சூப்பராக இருக்கும். சிவகுமார் சொன்னது அப்படி தான். ஒரு மாதத்தில் ஏழு நாளைக்கு நான் டூ நத்திங் மூடில் இருப்பேன். என் ஒய்ஃப் வந்து கல்லா விளக்க மாற்ற கொண்டெல்லாம் அடிப்பாங்க, பயங்கரமாக அடிலாம் வாங்குவேன், கரண்டிலாம் பறக்கும். அப்படி இருந்தாலும் நான் ஏழு நாள் எப்படியும் டூ நத்திங் மூடில் தான் இருப்பேன், எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ராயன் வந்தார். ராயன் வந்து கரெக்டானு சொன்னார். ஸோ இந்த போன ஸ்கூல் டாஸ்கில் எனக்கு எப்படி பிரான்ஸ் மெடல் வந்ததுன்னே தெரியலை. அது உங்களுக்கு மட்டும் இல்லை ராயன், எல்லாருக்குமே டவுட்டு தான். ஸோ அந்த மொமெண்ட் வந்து நான் டூ நத்திங் மொமெண்ட் பட் எனக்கு எப்படி வந்துச்சுன்னே தெரில, அது என்னுடைய ஒரு டூ நத்திங் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு வராங்க. இவர் அருண் சொன்னது தான் செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஒரு இது குயிஸ் டாஸ்க் நடந்துச்சுல, அதில் வந்து குங்குமப்பூ சொல்லியிருப்பார்ல, அதை தான் அவர் வந்து சொல்கிறாரு. நான் வந்து ஒரு டாஸ்க் நடந்துச்சு, அதில் வந்து அந்த குங்குமப்பூ எதில் தயாரிக்க சரி குங்குமம் எதில் தயாரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. நான் வேகமாக பெல் அடிச்சுட்டு ஓடி வந்து ஓ my God, குங்குமப்பூவில் தயாரிக்கிறாங்க குங்குமம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதில் வந்து என்னை எதுவுமே பண்ண விடுறதில்ல பசங்க. ஸோ அந்த டயத்தில் நான் டூ நத்திங் மோடில் இருந்திருக்கணுமோ அப்படின்னு அருண் சொல்கிறாரு. ஞாபகம் இருக்கா அந்த டாஸ்க்கு? அதை வச்சு விஜய் சேதுபதி கூட அடிக்கடி கலாய்ச்சிக்கிட்டே இருப்பார் அருண், குங்குமப்பூ அருண் குங்குமப்பூ அருண்னு. ஸோ ரஞ் ரஞ்சித் சொன்னது அந்த ராஜாராணி டாஸ்கில் அவர் போட்ட வேடமில் வந்து நிறையா மேக்கப்லாம் பண்ணியிருப்பார் கண்ணில் இதுலலாம். அதெல்லாம் மையெல்லாம் வச்சு கண்ணெலாம் எரிஞ்சிச்சு அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் போடாமல் டூ நத்திங் மோடில் இருந்திருக்கலாமோ, நார்மலாகவே இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ இதுதான் இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் லைவில் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே சாக்லேட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க, ஒரே ஜாலியாக குதிச்சுக்கிட்டு சாச்சனாலாம். ஸோ மஞ்சரி கத்திக்கிட்டு இருக்காங்க, எல்லோரும் பகிர்ந்து எடுத்துக்கோங்க, எல்லோரும் பகிர்ந்து எடுத்துக்கோங்க. சாச்சனாக்கு தெரியல போல் இன்றைக்கி போக போகிறாங்களா அப்படின்னு. பாப்பா இன்றைக்கி எபிசோடு எப்படி இருக்குன்னு.